வணக்கம். இது கனடா தமிழாழி செய்தித்தளம். செய்திகள் வாசிப்பது தமிழ்நாட்டிலிருந்து திருச்சி அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவி சே ஸ்ரீலேகா. இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய செய்திகள். கோப்பு மாரியம்மன் கோவில் தேரோட்டம். ஐபிஎல் கிரிக்கெட்டில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுமா மும்பை இந்தியன்ஸ்? டெல்லி அணியுடன் இன்று மோதல். பெங்களூரு ஹைதராபாத் ஆட்டம் இடமாற்றம். அகமதாபாத்தில் ஐபிஎல் இறுதிப் போட்டி. ஐபிஎல் கிரிக்கெட்டில் வெற்றியுடன் நிறைவு செய்தது ராஜஸ்தான். சென்னையை வீழ்த்தி அசத்தல். இரண்டாவது முறையாக ஊக்கமருந்து சோதனையில் சிக்கிய ஷிவ்பால் சிங். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழாழி செய்தித்தளம். மும்பை அணியில் மூன்று வீரர்கள் சேர்ப்பு. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஸ்ரீகாந்த் பிரதான சுற்றுக்கு தகுதி. உலக டேபிள் டென்னிஸ் இரண்டாவது சுற்றில் மணிகா பத்ரா தோல்வி. அபிஷேக் சர்மாவுடன் மோதலில் ஈடுபட்ட திக்வேஷ் ரதிக்கு ஒரு போட்டியில் விளையாட தடை. பிரெஞ்சு ஓபன் தகுதி சுற்றில் சுமித் நாகல் வெற்றி. மீண்டும் ஒரு தமிழாழி செய்தித்தளத்தில் உங்களை சந்திக்கும் வரை செய்தித்தளத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீலேகா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இது கனடா தமிழாழி செய்தித்தளம். செய்திகள் வாசிப்பது தமிழ்நாடு திருச்சியிலிருந்து அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவி தா யோகிதா. இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய செய்திகள். வெள்ளி பொருட்களையும் அடகு வைக்கலாம், ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. நகை கடனுக்கு கடும் கட்டுப்பாடுகள். தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் மட்டும் பணம். உரிமை ஆதாரம் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் மின் கட்டணம் உயராது, அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டம். தாய்லாந்து நாட்டிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் கடத்திய ரூபாய் மூணேகால் கோடி போதைப் பொருள் பறிமுதல். பணியிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. சுப்ரீம் கோர்ட்டில் வக்பு திருத்த சட்ட வழக்கில் காரசார விவாதம். வக்பு சொத்துக்களை பறிக்கும் முயற்சி என்று கபில் சிபல் குற்றச்சாட்டு. பராமரிப்பு பணி. குருவாயூர் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நெல்லை வரை ரத்து, தெற்கு ரயில்வே அறிவிப்பு. சென்னை அருகே சினிமா காட்சியை மிஞ்சும் சம்பவம். கடத்தல் லாரியில் பிடிக்க சென்ற சப் இன்ஸ்பெக்டர் நான்கு கிலோமீட்டர் தூரம் தொங்கியபடி சென்ற வீடியோ வைரல்.
மாவட்டத்தில் தாலுகா அலுவலகங்களில் ஜாமந்தி தொடங்கியது. மணப்பாறையில் கலெக்டர் பிரதீப் குமார் தலைமையில் நடந்தது. திருச்சி கோட்டத்தில் பராமரிப்பு பணிகள் ரத்து. ரயில்கள் வழக்கமான நேரத்தில் இயக்கப்படும். பிரம்மாண்ட திறப்பு விழா கண்ட பின்னரும் திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பஸ் நிலையத்தில் தொடரும் பணிகள். மீண்டும் ஒரு செய்தித்தளத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தா யோகிதா. நன்றி, வணக்கம். வணக்கம். இது கனடா தமிழாழி செய்தித்தளம். செய்திகள் வாசிப்பது தமிழ்நாடு திருச்சியிலிருந்து அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவி தா யோகிதா. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய செய்திகள். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் மேல்முறையீடு வரம்பு மீறிய செயல். கூட்டாட்சியை மதிக்கவில்லை, அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை. சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. ஆபரேஷன் சிந்தூர் பழிவாங்கும் செயல் அல்ல, நீதியின் புதிய வடிவம். இந்தியர்களின் ரத்தத்துடன் விளையாடினால் பாகிஸ்தானுக்கு பேரிழப்பு ஏற்படும், பிரதமர் மோடி எச்சரிக்கை. வெள்ளை நிற விவசாயிகளை இனப்படுகொலை செய்கிறார்களா? தென்னாப்பிரிக்க அதிபரிடம் வீடியோவை காட்டி கடிந்து கொண்டிய ட்ரம்ப். வெள்ளை மாளிகையில் பரபரப்பு. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி வழங்காதது ஏன்? மத்திய அரசுக்கு ஹைகோர்ட் கேள்வி. தமிழகத்தில் இன்று தொடங்க இருந்த மணல் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் வாபஸ். பள்ளிக்கு அழைத்து சென்ற போது மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பாஜனத நிர்வாகிக்கு சரமாரி அடி உதை. நிர்வாணமாக்கி படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியதால் பரபரப்பு. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான நாற்பத்தி ஒரு வழக்குகளில் நிலை என்ன? ஹைகோர்ட் கேள்வி. நாட்டிலேயே முதல் முறையாக நடைமுறை. இனி ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் நிலத்தின் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். தமிழக அரசின் அசத்தல் திட்டம். பல்கலைக்கழக மாணவர்களுடன் ராகுல் காந்தி சந்திப்பு. பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடினார். காவிரியில் நாற்பது டிஎம்சி நீர் திறந்துவிட வேண்டும். மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு செய்தித்தளத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாய் யோகிதா. நன்றி, வணக்கம்.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.